ஓம் நமோ வெங்கடேசாய. Welcome to Tharnika angel channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் போடுற நல்ல பதிவுகளை பார்த்து நீங்கள் வந்து பயன்பெற முடியும். உங்களோட நண்பர்களுக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து வைகுண்ட ஏகாதசி வருது. இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெருமாள் கோவிலுமே ரொம்ப விசேஷமாக சொர்க்கவாசல் வந்து திறப்பாங்க. அதை விட நம்மளுக்கு ரொம்ப விசேஷம், இதை வந்து இப்போ வருஷ நம்ம வாழ்க்கையில் பார்த்து ஒரு முறையாவது நம்ம வந்து இதை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் வைகுண்ட துவார தரிசனம் இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த திருப்பதியில் இந்த துவார தரிசனன்றதை வந்து திறப்பாங்க. இதுக்குள்ளே போயிட்டு நம்ம பெருமாளை வணங்குறது ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். இதை வந்து இந்த சொர்க்க வாசல்ன்றது பார்த்திங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசின்ற ஒரு நாள் மட்டும்தான் திறப்பாங்க. அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி தாங்க. ஆனால் வந்து நம்ம திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கோவில்லுமே இந்த ஒரு நாள் தான் இந்த தரிசனம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் திருப்பதியில் வந்து நம்மளை பக்தர்களுக்காக 10 நாள் வந்து இந்த தரிசனமானது நம்மளுக்கு கிடைக்குது. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 10லேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் தாங்க இந்த தரிசனம் டேட்டு. இதுக்குள்ளே நம்ம ஆஃப்லைன்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். அது எப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
நான் வந்து இன்றைக்கி புக்கிங் அப்டேட்டை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 24ஆம் தேதிங்க. 24ஆம் தேதி 2 புக்கிங் அதே டேட்டில் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதத்தில் வர 300 புக்கிங், 300 ரூபா தரிசனம் சொல்லுவாங்கள்ல, 300 ரூபா தரிசனத்துக்கான டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்துக்கான 300 ரூபா டிக்கெட் வந்து இந்த மாதம் 24ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு பண்ணுறாங்க. நம்ம ஆன்லைனில் பண்ணுறவங்க 300 ரூபா டிக்கெட்டு மார்ச் மாதத்துக்கு 24ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. இந்த ஸ்லாட்டு பார்த்திங்கன்னா 11 மணி வரைக்கும் முடிஞ்சிடும். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா 11 மணிக்கு 24ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு கரெக்டாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க ஃபோனில். நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான டிக்கெட்டு 24ஆம் தேதி 11 மணிக்கு புக் பண்ணிக்கலாங்க. மறந்துடாதீங்க, ஞாபகமாக 11 மணிக்கு மொபைலை வந்து டிடிடி திருமலா திருப்பதி ஆப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு நீங்கள் 11 மணிக்கு ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளே 300 ரூபா டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். இது சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் பண்ணி வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்ம ஃபோன்லேயே நம்ம புக் பண்ணிக்கலாம். முடியாதவங்க ஏதாவது ஒரு ஆன்லைன் ஷாப்பில் போயிட்டு புக் பண்ணிக்கோங்க. என்னால் ஆன்லைன் புக்கிங் பண்ண முடியாது, நான் வந்து நேர்லேயே போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேர்லேயும் போய் பார்க்கலாங்க. நேரில் போயிட்டு பார்க்குறவங்களுக்கும் 10 நாளைக்கு தரிசனம் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வந்து இதில் வந்து ஒரு கண்டிஷன், கீழே வந்து எஸ்எஸ்டி டோக்கன், அந்த டோக்கனை வந்து கையில் வச்சுருந்தா மட்டும்தான் திருப்பதியில் வந்து இந்த துவார தரிசனத்துக்கான அனுமதி வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து டிடிடி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு டிக்கெட்டும் கையில் இல்லாமல் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஃப்ரீ தரிசனத்தில் போனீங்கன்னா நம்ம வந்து நம்ம பெருமாளை மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். இந்த துவார தரிசனத்தில் வந்து அனுமதி கிடையாதுன்னு இப்போ டிடிடி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது இதுக்கும் ஒரு வழி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அலிப்பிரியில் நம்ம கீழே இருந்து நடந்து போகும்போது மேலே ஸ்ரீவாரி மெட்டில் வந்து நம்மளுக்கு எஸ்எஸ்டி டோக்கன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இப்போது இந்த 10 நாளைக்கு வைகுண்ட துவார தரிசனத்துக்காக அதை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீ தரிசனத்தில் போனால் கூட இந்த எஸ்எஸ்டி டோக்கன் இருந்தால் மட்டும்தான் இந்த 10 நாளைக்கு நம்ம வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ண முடியும். தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் இந்த 10 நாளைக்கு போகிற ஐடியா இருந்தால் இந்த எஸ்எஸ்டி டோக்கன் கையில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இது எங்கெங்கே கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். நம்ம கீழ் திருப்பதியிலேயே இந்த டிக்கெட்டை வந்து நம்ம வாங்கிட்டு போயிடணும். இந்த டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர் பள்ளி, ஜீவகோனா, ராமநாயுடு பள்ளி, ராமச்சந்திர புஷ்கர்ணி, இந்திரா மைதானம், அப்புறம் ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ், பூதேவி காம்ப்ளெக்ஸ், இது வரைக்கும் இதெல்லாம் வந்து கீழ் திருப்பதியில். மேலே வந்து திருமலையில் போயிட்டு நான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கௌஸ்துபம் ரெஸ்ட் ஹவுஸ் இந்த இதில் வந்து எஸ்எஸ்டி டோக்கன் வந்து கொடுக்குறாங்க. இந்த இடத்துலலாம் நம்ம வந்து விசாரணை பண்ணிவிட்டு இங்கெல்லாம் எங்கெங்கே கொடுக்குறாங்க, எந்த டைமில் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் அங்கே இருக்கிறவங்கள கேட்டாலே சொல்லுவாங்க. நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எஸ்எஸ்டி டோக்கனை கண்டிப்பாக கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா துவார தரிசனத்தை நம்ம வந்து பார்க்க முடியும். வைகுண்ட ஏகாதசிக்கு இதை வந்து பார்க்குறது ரொம்ப புண்ணியங்க. நீங்கள் எப்படியாவது உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா நீங்கள் ஆஃப்லைனில் கூட எப்படியாவது நம்ம பார்த்துடலாம். ஆன்லைனில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் ஆஃப்லைனில் எப்படியாவது நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து போயிட்டு வந்தீங்கன்னா எனக்கு வந்து கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
இதுக்கப்புறமா இன்னொரு ஒரு தரிசனம் ஒன்று இருக்குது. இது வந்து நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கு தான் இந்த தரிசனம். இது வந்து பார்த்திங்கன்னா லக்கி டிப்பு எலக்ட்ரானிக் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பெருமாளை கிட்டக்க பார்க்குற ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குலுக்கல் முறையில் தான் நம்மளை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இதுவும் வந்து ஆன்லைன் தாங்க. நம்ம ஃபோனில் மட்டும்தான் இதை பண்ண முடியும். இதை பற்றி நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணி நம்ம திருமலைக்கு போயிட்டு நம்ம பெருமாளை போயிட்டு பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். நான் அடுத்த அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. திருமலா திருப்பதிக்கான அடுத்த அப்டேட்டு அடுத்த வீடியோவிலையும் உங்களுக்கு இப்போ நான் போடுறேன். வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.